வணக்கம் மக்களே. முக்கிய கீ புதினா அவ்வளோத்தையும் அறுவடை பண்ண வந்திருக்கோம். எப்படி இலைச்சி தழைச்சி நிற்கிறாங்க பார்த்தீங்களா? இதை வந்து நேற்றைக்கு பு பறித்து புதினா டீ போட்டேன். இது இனி புதினா சட்னி வைக்கிறதுக்காகவும் துவையல் அரைக்கிறதுக்காகவும் மழையாக இருக்குது பாருங்கள். இந்த மழையில் தான் வந்து பறிச்சிக்கிட்டு நிற்கியும் பார்த்துடுங்க. ஒரு ஆள் கேட்டாவ அவிகளுக்கும் கொஞ்சோண்டு கொடுக்கணும். பின்ன நம்ம வந்து இதை அறுவடை பண்ணி விட்டாதான் துளுத்து வரும். இல்லாமல் இருந்தால் அப்படி மூடெல்லாம் அழுகிரும் பாருங்கள். அதனால எல்லாத்தையுமே அறுவடை பண்ணி எடுக்கணும். எப்படி அதுக்கு பறிக்கும் போதே அதுக்கு மணத்தை பற்றியல்னா எவ்வளவு மணமாக இருக்குன்னு தெரியுமா? எனக்கெல்லாம் முன்னாலே எல்லாம் அந்த புதினாக்கு மணமே பிடிக்காது. இப்போ வந்து புதினா துவையல் அரைக்கியது, புதினா சட்னி வைக்கியது, டீ போட்டு குடிக்கியது, அப்படியெல்லாம் பண்ணுது பார்த்துடுங்க. இன்றைக்கி காலையில் அறுவடை பண்ணது கீரை புதினா. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.